வளர்க்கப்பட்ட அந்த கட்சி இப்ப என்ன நிலைமையில இருக்கு, யாரு தலைமைன்றது தெரியாம அப்பாவி தொண்டர்கள் குழம்பி போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த தலைமையை கேள்விக்குறியாக்கியிருக்காரு. அது குறித்த உங்களுடைய பார்வை?
முதல் மாநாட்டுல விக்கிரவாண்டியில் நடந்த முதல் மாநாட்டுல அண்ணாவையோ எம்ஜிஆரையோ புகைப்படத்துல பயன்படுத்தல, மாநாட்டு திடல்ல பயன்படுத்தல. ஆனால் இப்ப இந்த இன்னைக்கு நடந்ததுல, அதாவது மதுரையில் நடந்த கூட்டத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, அப்ப அண்ணா வழி நாங்க
இல்ல, தமிழக அரசியல் வரலாறு அப்படின்னும் பொழுது அண்ணாவையும் எம்ஜிஆரையும் பிரிக்க முடியாத ஒரு சக்திகளா தான் இரண்டு பேரும் இருக்காங்க. சோ அவங்கள பயன்படுத்துறதுல என்ன பிரச்சனை சார்?
அவங்கள பயன்படுத்தணும்னா ஒரு கட்சியுடைய நிறுவனர் அவர். இப்ப போய் இப்போ உதாரணத்துக்கு ஒரு உதாரணமாக சொல்ல, இப்போ சமீபத்தில் கூட வந்து ஒரு சில பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு இதாக சொல்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி என்ன பண்ணாங்க, எம்ஜிஆர் அந்த கட்சியை அதிமுக உருவாக்கியவர்.
இல்ல, காடு வெட்டி குரு அவர்களையும் எம்ஜிஆர் அண்ணாவையோடும் நம்ம ஒப்பிட முடியாது இல்ல சார். இவர் வந்து அந்த சமூகத்திற்கான தலைவரா இருந்திருக்காரு.
இல்லை இல்லை எப்படி சொல்ல,
ஆனா எம்ஜிஆர் அண்ணா அப்படின்றவங்க பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழகத்திற்கான தலைவர்களா இருந்திருக்காங்க. அவங்க வந்து மக்களுடைய பல பிரச்சனைகள்ல பங்கெடுத்திருக்காங்க. இப்ப வரைக்குமே வந்து எம்ஜிஆர் அண்ணா அப்படின்னா கட்சியெல்லாம் தாண்டி ஒரு உணர்வு பூர்வமான தலைவர்களா தான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு கட்சிக்குள்ள நம்ம சுருக்க முடியாதுல்ல.
இல்லை கட்சிக்குள்ள சுருக்க முடியாதுங்கிற பண்றாரு. நான் எம்ஜிஆரோட பழகுற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல, விஜயகாந்தோட பழகுற அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது, அவரை போலவே அப்படின்னு சொல்லி இப்படியான ஒரு இடத்துல போயிட்டு கடைசியில் எல்லாத்தையும் சொல்லிட்டு அதிமுகவை எதிரியாக நிறுத்துவதற்கு அது பிஜேபியோட இருக்கிறதுனால தான் அப்படின்னா, அதிமுகவுக்கு எதிராக வழக்கு போட்ட ஓபிஎஸ் வந்து அதிமுக அந்த வழக்கை வாபஸ் வாங்கிட்டாரு. அண்ணா அதிமுக உரிமை மீட்பு குழுங்கிற பேரெல்லாம் செயல்பட போறோம், அதிமுக பேரில் செயல்பட போகலன்னு அவரும் சொல்லிட்டாரு. ஆக என்னன்னா இப்போதைக்கு அமைதியாக வெளியே இருக்கிறாங்க. தேர்தல் நெருங்கினதுங்க தலைமைகள் என்ன முடிவு எடுக்குதோ.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் பத்திரிகையாளர் திரு ராஜா ஸ்டாலின் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நேற்றைய தினம் நடந்திருக்கு. இந்த மாநாட்டுல அரசியல் சார்ந்த பல விஷயங்கள் குறித்து தலைவர் விஜய் அவர்கள் பேசியிருந்தாங்க. அதுல இவ்வளவு நாள் வந்து அதிமுகவை அதிக அளவுல அட்டாக் பண்ணாம இருந்த விஜய் அவர்கள் நேற்றைய தினம் வந்து ரொம்ப அதிகமா அதிமுக குறித்து வம்பிழுக்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதிமுக தலைமையை கேள்விக்குறியாக்கும் விதத்துல ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. எம்ஜிஆரால கட்டி வளர்க்கப்பட்ட அந்த கட்சி இப்ப என்ன நிலைமையில இருக்கு, யாரு தலைமைன்றது தெரியாம அப்பாவி தொண்டர்கள் குழம்பி போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த தலைமையை கேள்விக்குறியாக்கியிருக்காரு. அது குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
இது இதுக்கு முன்னாடி வரைக்குமே நடந்த விக்கிரவாண்டி விக்கிரவாண்டியில் நடந்த பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், மாநாடாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து மற்ற அனைத்து கட்சிகளுக்கும் கூட்டணிக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி வச்சுருந்தாரு. நான் அதிகாரத்தில் பங்கு தரேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தார். இப்படி தொடர்ந்து அவர் இந்த மாதிரி ஒரு ஒரு கூட்டணிக்கான அரசியலுக்கு இருக்கும்போது ஒரு மூன்றாவது அணி அமையும் அப்படிங்கிற எண்ணம் வந்து பொதுமக்கள் மத்தியிலையும் பத்திரிகையாளர்கள் மத்தியிலையும் இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாரையுமே எதிர்த்து எதிர்த்து பேச போகிறத விஷயமும் மூன்றாவது அணி அமையுமே தவிர மூன்றாவது அணி வெற்றி பெறுமா அப்படிங்கிற இடத்துல கொண்டு போய் நிறுத்தியிருக்காரு. அப்போ என்னன்னா இதற்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசியலில் மூன்றாவது அணின்னு ஒன்று வெற்றி பெற்று ஆட்சியில் அமர்ந்த வரலாறே கிடையாது. சுதந்திர இந்தியாவுக்கு முன்பும் பின்பும் ஐம்பத்தி ரெண்டுல நம்ம தேர்தலை சந்திக்கிறோம். இது வரைக்கும் மூன்றாவது அணின்னு ஒன்று அமைஞ்சு அது முடியல, ஃபெயிலியர் அப்படின்னு தான் போயிருக்கு. முதல் தேர்தலில் எஸ் எஸ் ராமசாமி படையாச்சி மட்டும்தான் காங்கிரஸ் கட்சியில் இருந்து ஒரு ஒரு வெளியே வந்து ஒரு ஒரு மாதத்தில் தேர்தல் சந்திச்சு அவருக்கு பர்ஃபார்ம் பண்ணார். ஒரு ப ப பதினெட்டு எம்எல்ஏ வெற்றி பெற்றார். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா யாருமே இந்த தமிழக அரசியலில் ஒரு கட்சியிலேருந்து இது பண்ணி வெற்றி பெறல. ஒன்று. அடுத்ததாக மூன்றாவது அணின்னு ஒன்று ஜெயிச்சிருக்காரு. பார்த்தா காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சி இருந்தாங்க. கா காங்கிரஸ்ல இருந்து திமுக அறுபத்தி ரெண்டுக்கு பிறகு வந்துச்சு. அதுக்கு முன்னாடி சின்ன சின்னதாக மா மாநகராட்சி தேர்தலில் அவங்க பர்ஃபார்ம் பண்ணி சீ சீட்டுகளை எடுத்தாங்க. அறுபத்தி ரெண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் திமுகன்றது மெல்ல மெல்ல வந்து எழுபத்தி ரெண்டில் அது திமுகவுடைய பொருளாளரான MGR அவர்கள் பிரிகிறாரு. பிரிஞ்சு அவர் என்ன பண்ண கட்சி தொடங்குறாரு. தொடங்க திமுக அண்ணா திமுகன்னு தான் அரசியல் மாறுதே தவிர அந்த காங்கிரஸ் இன்னைக்கு வந்து ரொம்ப இதாக போயிடுச்சு, தேய்வாயிடுச்சு. அறுபது சீ ஆட்சி செஞ்சது, அடுத்து அறுபது சீட்டு வந்து வச்சுருந்தாங்க, முப்பது வச்சுருந்தாங்க, மெல்ல மெல்ல போய் பதினெட்டு சீட்டில் இப்போ சுருங்கிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். இப்படி திமுக அண்ணா திமுகங்கிற இருபெரும் கட்சிகள் தான் இருக்கிற சூழல்ல மூன்றாவது கட்சியாக நான் வருவன் அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா, அது ஒரு நம்பிக்கை. அது நம்பிக்கை எல்லாருக்கும் ஒரு கட்சி தொடங்கி ம மக்களுக்கும் தன்னுடைய க கட்சியுடைய க தொண்டர்களுக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனால் அதுக்காக எல்லாரையுமே நீங்கள் நேற்றைய கூட்டம்னா எல்லாருமே திட்டிட்டு போன மாதிரி தான் இருந்துச்சு. திமுகவை பேசிட்டாரு, பிஜேபியே பேசுகிறாரு, பிஜேபி ஒரு பாசிச கட்சி, பாய்சன் வந்து திமுக அப்படின்னு பேசுகிறாரு. இதை பேசிட்டு திருப்பி வந்து அண்ணா திமுக இப்போ யாருக்கிட்ட இருக்கு, என்ன நிலைமையில இருக்கு அப்படின்னா, இன்னமும் பிஜேபியோட அண்ணா திமுக இதற்கு முன்னாடி கூட்டணி வைக்காத மாதிரியும், என்ன MGR காலத்தில் பிஜேபின்னு ஒன்று இல்லை, அப்போ ஜனசக்தியாக இருந்துச்சு, ஜனசங்கமாக இருந்துச்சு. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கூட்டணி வச்சாங்க. அது நகைச்சுவையாக சொன்னால் இன்னைக்கு முதல் மாநாட்டில் விக்கிரவாண்டியில் நடந்த முதல் மாநாட்டில் அண்ணாவையோ எம்ஜிஆரையோ புகைப்படத்தில் பயன்படுத்தலை, மாநாட்டு திடலில் பயன்படுத்தலை. ஆனால் இப்போ இந்த இன்னைக்கு நடந்ததில், அதாவது மதுரையில் நடந்த கூட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அண்ணாவையும் எம்ஜிஆர் தான் பிரதானமாக காட்டுறாங்க. அப்போ அண்ணா வழி நாங்கள்
இல்ல, தமிழக அரசியல் வரலாறு அப்படின்னும் பொழுது அண்ணாவையும் எம்ஜிஆரையும் பிரிக்க முடியாத ஒரு சக்திகளா தான் இரண்டு பேரும் இருக்காங்க. சோ அவங்கள பயன்படுத்துறதுல என்ன பிரச்சனை சார்?
அவங்கள பயன்படுத்தணும்னா ஒரு கட்சியுடைய நிறுவனர் அவர். இப்போ போய் இப்போ உதாரணத்துக்கு ஒரு உதாரணமாக சொல்ல, இப்போ சமீபத்தில் கூட வந்து ஒரு சில பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு இதாக சொல்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி என்ன பண்ணாங்க, வேறு வேறு அமைப்புகள் இப்போ அன்புமணி இப்போ பிரிச்சிருக்காங்க. பட் பொதுவாக ஒரு நான் சொல்ல ஒரு நாலஞ்சு ஆண்டு முன்னாடி கூட அந்த காடுவெட்டி குரு புகைப்படத்தை வேற யாராவது பயன்படுத்தினா தடை வாங்கினாங்க. அப்படி பண்ண பயன்படுத்தக்கூடாது, பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தவர் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்குது. இப்போ அண்ணாவை பொறுத்த வரைக்கும் அண்ணாவை யார் பயன்படுத்துறாங்கன்னா திமுகவும் அண்ணா திமுக மட்டும் தான் பயன்படுத்துகிறாங்க. அதை நீங்கள் பயன்படுத்துறீங்க ஒன்று. அடுத்து சரி, அண்ணாவை விட எம்ஜிஆர் அந்த கட்சியை அண்ணா திமுக உருவாக்கியவர்.
இல்ல, காடு வெட்டி குரு அவர்களையும் எம்ஜிஆர் அண்ணாவையோடும் நம்ம ஒப்பிட முடியாது இல்ல சார். இவர் வந்து அந்த சமூகத்திற்கான தலைவரா இருந்திருக்காரு.
இல்லை இல்லை எப்படி சொல்ல,
ஆனா எம்ஜிஆர் அண்ணா அப்படின்றவங்க பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழகத்திற்கான தலைவர்களா இருந்திருக்காங்க. அவங்க வந்து மக்களுடைய பல பிரச்சனைகள்ல பங்கெடுத்திருக்காங்க. இப்ப வரைக்குமே வந்து எம்ஜிஆர் அண்ணா அப்படின்னா கட்சியெல்லாம் தாண்டி ஒரு உணர்வு பூர்வமான தலைவர்களா தான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு கட்சிக்குள்ள நம்ம சுருக்க முடியாதுல்ல.
இல்லை கட்சிக்குள்ளே சுருக்க முடியாதுங்கிற இவருடைய முகத்தை காட்டி நீங்கள் எப்படி அதை ப பிரதிபலிக்க போறீங்க? அதாவது ஒரு ஒரு ஓட்டு பாலிடிக்ஸ்க்காக தான் அவர் முகத்தை பயன்படுத்துறீங்க. நீங்கள் வந்து அவருடைய கொள்கைகளை சிந்தனை மட்டும் பேசி எடுத்துகிட்டு போப்பா அப்படிங்கிற விஷயத்துக்காக இல்லை. ஏன்னா உங்களுக்கு இவர் தான் கொள்கை ஆசானா இருந்தால் நீங்கள் முதல் மாநாட்டிலே அறிவிச்சிருக்கலாமே. அப்படி முதல் மாநாட்டுக்கு அறிவிக்கலை இல்லையா? ஸோ அதை தான் நம்ம சொல்ல வரோம்.
இல்ல, இப்ப இது வரைக்கும் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே பேரை பயன்படுத்துறாங்க, கொள்கைகள் அவங்க உபயோகிக்கிறாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. யாரும் பயன்படுத்துற மாதிரி தெரியல. அட்லீஸ்ட் அவராவது அதை பயன்படுத்திட்டு போட்டுமே.
இல்லை இல்லை பயன்படுத்தலை அப்படின்லாம் சொல்ல முடியாது. இப்போ என்ன, அதிமுக கட்சி இப்போ அவர் தான் கொள்கை இதாக எடுத்துக்கிட்டு அதன் பிறகு ஜெ ஜெயலலிதா வந்த அவர்கள் அம்மை அம்மையார் அவர்கள் நிறைய திட்டங்களை வந்து அவரை ஒட்டியே கொண்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ எடப்பாடியார் வரைக்குமே இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா, அரசு பள்ளியில் படித்தவர்களுக்கு மருத்துவக் கல்லூரிகள் இடஒதுக்கீடு அப்படிங்கிற இடஒதுக்கீடை யாரும் கோரிக்கை வைக்காத ஒரு இதை நடைமுறைப்படுத்த யாருமே எதிர்பார்க்கல. ஒரு மாணவர்கள் அமைப்பு கூட இதற்காக ஒரு போராட்டம் செஞ்சு இதற்காக ஒரு கோரிக்கை எங்கேயும் வைக்கல. அப்படிப்பட்ட இடத்துல எடப்பாடியார் வந்து அந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தார். அம்மா அவர்கள் ம அம்மா உணவகம் கொடுத்தாங்க. இப்படி நிறையா தாலிக்கு தங்கம் போன்ற திட்டங்கள், மாண படிக்கிற மாணவர்கள் லேப்டாப் திட்டங்கள், மிதிவண்டி, இப்படியான திட்டங்களை கொடுத்தாங்க. பொங்கல் பரிசு தொகை கொடுத்தாங்க. இது இப்படியான அரசியலை தாண்டி இப்போ இதெல்லாம் அரசியல் அரசியல் இல்லை. மாணவர்கள் ப படிக்கிறது ஒரு லேப்டாப் கொடுக்குறது அரசியல் கிடையாது. மாணவர்கள் ப படிக்கட்டுங்கிற விஷயம் விஷயந்தான் அதில் பிரதானமாக இருக்க முடியும். இதையெல்லாம் எம்ஜிஆர் செய்தவர் தானே. இதை இதெல்லாம் செய்யணும்னு நினைச்சதுனா அது தொடர்ச்சி தானே இது. அதுபோல இவரும் ஆட்சிக்கு வருவார் செய்வாருங்கிறது அடுத்த நிலை. ஆனால் இவரை பயன்படுத்தி இப்போ என்னன்னாங்க, மதுரையில் அவர் கட்சி தொடங்கினார் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி தொடங்கினார். அப்போ மதுரையில் மாநாடு போடும்போது தான் நீங்கள் அவரை பயன்படுத்துறீங்க. நீங்கள் இதே விக்கிரவாண்டியில் போடுவோம், ஏன்னா அந்த அந்த சூடு யாராவது சொல்லியிருக்காங்களா என்னன்னு தெரியல, ஒரு சென்டிமெண்ட்டோ ஒரு ஒரு இதுவோ ஏதாவது தெரியும், அதனால் அந்த இடத்த பயன்படுத்துறாரு. விஜயகாந்தை கனெக்ட் பண்ணுறாரு. நான் எம்ஜிஆரோட பழகுற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல, விஜயகாந்தோட பழகுற அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது, அவரை போலவே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படியான ஒரு இடத்துல போயிட்டு கடைசியில் எல்லாத்தையும் சொல்லிட்டு அதிமுகவை எதிரியாக நிறுத்துவதற்கு அது பிஜேபியோட இருக்கிறதுனால தான் அப்படின்னா பிஜேபி ஒரு மக்களுடைய ரெப்ரசன்டேஷன் பண்ணுறாங்க அப்படின்னு இவங்க நிறுத்த பார்க்குறாங்க. ஆனால் எப்படி வந்து பொதுவான ஆட்களை இவங்க தன்னை காட்டிக்கிறாங்களோ அதுபோல் அதுவும் மத்திய மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக பல மாநிலங்களில் இருந்திருக்கு, ஆளுங்கட்சியாக இன்னைக்கு இருந்து இருந்துட்டு இருக்கு மத்தியில். அப்படிங்கும்போது அது இந்த மக்களுடைய பெரு, அதாவது பெரும் இந்துத்துவான்னு இல்லை, இந்துத்துவான்னு தாண்டி செஞ்சிருக்காங்க. அப்துல் கலாம் யார் ஜனாதிபதி ஆக்குனது
இல்ல, ஆனா எடப்பாடியார் அவர்களே வந்து இது கொள்கை கூட்டணி கிடையாது, வெறும் தேர்தல் கூட்டணி தான் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை. அது இப்போ ஒன்றும் இல்லைங்க, நமக்கு கொள்கை ரீதியான முரண்பாடுக்கு நிறைய உதாரணம் சொல்லலாம். இப்போ திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி இருக்குது, அதுக்கு நேர் எதிரான கொள்கை கொண்ட கம்யூனிஸ்ட் கட்சி இருக்காங்க.
கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறாங்க.
கம்யூனிஸ்ட் கட்சி மேற்கு வங்காளத்திலையும் கேரளத்திலையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்த்து தான் நிற்கிறாங்க, போட்டிடுறாங்க. அப்போ எப்படி அவங்களுக்கு அங்கே இருக்கிறாங்க? ஏன்னா கூட்டணின்னு வரும்போது நீங்கள் வந்து தேர்தலுக்காக தேர்தல் யுத்தியில் வெற்றி பெறது, அவர்களால் ஒரு ரெண்டாயிரம் ஓட்டோ ஒரு பத்தாயிரம் ஓட்டோ வரும்போது நம்ம ஒரு மார்ஜினுக்கு தோல்வி அடையும் போது இந்த ஓட்டு நம்ம தோல்வி அடையாமல் வெற்றி கொண்டு போகணும் தான் கூட்டணின்னு வைக்கிறாங்க. அந்த அதிமுக மட்டும்தான் அந்த கூட்டணியை தவிர்த்து ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலை சந்தித்த வரலாறுல உண்டு. என்ன இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் தன்னுடைய கட்சி வேட்பாளர் போட்டு வெற்றி பெற்று ஆட்சியில் அமர்ந்தார்கள் ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் கூட்டணி இல்லாமல். ஆனால் கடந்த அந்த முப்பது நாற்பது ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சிகளும் கூட்டணியை தான் இது பண்ணும். அப்படிங்கிறதுனால இவங்க என்ன சொல்றதுன்னா, இந்த ஓட்டு பாலிடிக்ஸ்குள்ளே நீங்கள் எம்ஜிஆரை பயன்படுத்த வேணாம் அப்படிங்கிறதான் அதோட இதை தவிர, அதோட எம்ஜிஆரை வச்சுக்கிட்டே எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சியை வந்து நீங்கள் திட்டுவது, இந்த இந்த தலைமை எங்கே போயிருக்குன்னு பேசுவது, பிஜேபியோட இவருக்கு முன்னாடி இருந்து
இல்ல, அவர் உருவாக்கிய போது இருந்த கட்சி இப்ப அந்த மாதிரி இல்லையே, தலைமை சரியில்லை அப்படின்னு தானே பேசுறாரு.
இல்லை. அப்போ தலைமை எந்த விதத்தில் சரியில்லைன்னு நீங்கள் ஒரு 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 கருத்தியலை வந்து காட்டணும்.
பாயிண்ட் அவுட் பண்ணி காட்ட மாட்டாரு.
நீங்கள் சரியில்லைன்னு மட்டும் சொன்னால் ஒரு நோய் இருக்குங்க, இந்த இவருக்கு உடம்பு சரியில்லை, அந்த உடம்புல எங்கெங்க எந்தெந்த பாகத்தில் என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லணும், இதெல்லாம் சொல்லணும். தவிர நீங்கள் ஒரு இஸ்லாமிய எதிர்ப்பாக இதை கொண்டு போகணும்னு பார்க்க. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு எடப்பாடியார் உட்பட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எம்ஜிஆர் என்ன செய்தாரோ, அதாவது மசூதிகளுக்கு நோன்பு கட்சி கொடுக்கறதுக்கு அரிசிகள் கொடுத்துருந்து பது பல மடங்கு, அதாவது பதிமூணு லட்சம் டன் வந்து பதிமூணு லட்சம் அரி கிலோ அரிசி வந்து கொடுக்க கொடுக்கறதுக்கு எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் தான் அதை விரிவுபடுத்தப்பட்டுச்சு. என்ன அதாவது இஸ்லாமியருக்காக நம்ம இஸ்லாமியர்கள் இதை பண்ணாங்க அதை பண்ணாங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவைத்தலைவராக நீங்கள் அதிமுக இருக்கிறது இஸ்லாமியரான தமிழ்மகன் ஹுசேன் தான் இருக்காரு. இப்படி அதிமுகவில் பரவலாக எத்தனையோ பேர் எம்பி எம்எல்ஏ, இப்போ அன்வர் ராஜா சமீபத்தில் திமுகவில் அன்வர் ராஜா உட்பட எல்லாருமே அதிமுகவில் இருந்து போனவங்க தான். ஸோ இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சிறுபான்மையை இருந்து இந்த அதிமுக பிரிக்கின்ற முயற்சி விஜயம் சேர்ந்து செய்கிறாருங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. ஏன் அப்படின்னா நீங்கள் திமுக இருந்து ஓட்டு ஓட்டு வா எதிர்ப்பு ஓட்டு, ஆளுங்கட்சிக்கான எதிர்ப்பான ஓட்டு யாருக்கு போய் சேரணும்னா தி அதிமுக போய் சேரணும். அதிமுக போகாமல் அதை தடுத்தால் யார் வெற்றி பெறுவாலும் திமுக வெற்றி பெறும். அதுக்கான வாய்ப்பை சூழலை உருவாக்குறாங்க. ஜனநாயகபூர்வமாக ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் தேர்தலில் போட்டியிடலாம், பங்கெடுக்கலாம், வெற்றி பெறலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் விஜய் அவர்கள் செய்கிற முயற்சி என்பது திமுகவை அரியணை ஏற்று, திமுக திட்டுற மாதிரியே நீங்கள் திமுக அரியணை ஏற்றி விடுங்க. ஏன்னா இந்த தேர்தலில் மூன்றாவது கட்சின்னு பர்ஃபார்ம் பண்ணதில் ஒரு ஒரு நிரூபிக்கப்பட்ட ரிசல்ட்டை வச்சு தான் நம்ம பேச முடியுமே தவிர ஒரு யூகத்தின் அடிப்படையில் இல்லை தேர்தலை வந்து விஜய் வந்து ஆட்சியை பிடிச்சாரு அப்படின்னு நம்ம பேச முடியாது. என்ன இப்போது கூட்டணி அரசியல் சிறந்தது அப்படிங்கிறது தான் சாத்தியம். ஒன்றும் இல்லைங்க, இது இந்த மாதிரியான ஒரு முயற்சி வந்து சோனியா காந்தி எடுத்ததோடு தான் அவர்கள் ரெண்டாயிரத்தி நாலில் ஆட்சியை கைப்பற்ற முடிஞ்சது. சின்ன சின்ன கட்சிகள் உட்பட, அதாவது சின்ன சும்மா உதாரணத்துக்கு ஒரு ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா சின்ன ஒரு நாலு எம்பி தொகுதி இருக்கிற ஒரு ஜார்க்கண்ட் மாநிலத்தில் போய் சிபு சோரன் அவர்கிட்ட பேசி கூட்டணி அமைச்சாங்க சோனியா காந்தி. அமைச்சே அன்னைக்கு ஆளுங்கட்சியாக ரெண்டாயிரத்தி நாலில் மாறினாங்க. அப்போ பிஜேபி வலுவாகவும் வாஜ்பாய் வலுவாகவும் இருந்து வாஜ்பாய் மீது நல்ல ஆட்சி கொடுத்தாருங்கிற நிலைமை இருந்த இடத்துல இல்லை அப்படின்னு பேசி அதை மாற்றின ஒரு முயற்சி வந்து சோனியா காந்தி அவர்கள் எடுத்தாங்க. அதுபோல் இப்போ எடப்பாடியார் கூட்டணி கட்சிகள் இவர் உண்மையிலேயே அழைப்பு கொடுக்குறாரு. விடுதலை சிறுத்தைகள் உட்பட ஒவ்வொரு கட்சியும் வாங்க அப்படிங்கிறாங்க. அதாவது ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஆறு சீட்டு தான் கொடுத்தாங்க விடுதலை சிறுத்தைகள் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு திமுக கூட்டணி. ஆனால் இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கூட்டணியில் இருக்கு. வேணா ரெண்டாயிரத்தி பதினொன்று யார் கூடயும் கூட்டணி அவங்க வைக்கல. பதினொன்றில் பார்த்தீங்கன்னா பத்து சீட்டு கொடுத்தாங்க. இதே சிபிஎம் சிபி சிபிஐ எம் கட்சிக்கு பதினோரு சீட்டும் சிபிஐ ஐக்கு பதினோ பத்து சீட்டும் கொடுத்தாங்க. அப்போ அது அதிகமான கூடுதலான ஒரு சீட்டை ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே ஒதுக்கியது அதிமுக தான். ஆக இப்போ அவங்க ஆறு சீட்டாக சுருங்கிட்டாங்க. என்ன அப்போ அதை தான் இவங்க சுட்டி காட்டுறாங்க. உங்களுக்கு நாங்கள் தகுந்த மரியாதையும் தகுந்த முக்கியத்துவமும் நாங்கள் தருகிறோம் வாங்கன்னு அனைவரையும் கூப்பிட்றாங்க. விஜயை மட்டும் கூப்பிடல, அவர் அனைவரையும் வாங்கங்கிறாங்க. என்ன
ஆனா விஜய் போன்ற அரசியல் தலைவர்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த அதிமுகவுடைய தலைமையை கேள்விக்குறியாக்குறதுக்கு முக்கிய காரணமா என்ன பார்க்கப்படுதுன்னா, அதிமுக தலைமை வந்து சிதறி கிடக்கிறது தான் அப்படின்னு சொல்லப்படுது. கட்சியே இப்ப சிதறி போயிருச்சு. ஓபிஎஸ் ஒரு பக்கம் இருக்காரு, இபிஎஸ் தனியா இது பண்ணிட்டு இருக்காரு, இதுல இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் வந்து திமுகவுக்கு போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஓபிஎஸ்ஐ இணைக்கும் முயற்சிகள் ஏதாவது நடந்துட்டு இருக்கா? சசிகலா, டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் ஒன்றிணைய வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அவர்கள் வந்து இப்போதைக்கு வந்து அதிமுக எதிராக செயல்படுற மனநிலையில் இல்லை இப்போ தற்சமயம். என்னென்னா பிஜேபி கூட்டணியில் தான் டிடிவி இருக்கிறாரு. பிஜேபி இரட்டை இலை சின்னத்துக்கு வ எதிராக நம்ம செயல்பட வேணாம், அதற்கு வாக்களிக்கலாங்கிற இடத்துல மன பிரச்சாரமே பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நாங்கள் அதிமுக ஆதரிக்கிறோம்னு சொல்லிட்டாரு. அதிமுகவுக்கு எதிராக வழக்கு போட்ட ஓபிஎஸ் வந்து அதிமுக அந்த வழக்கு வாபஸ் வாங்கிட்டாரு. அண்ணா அதிமுக உரிமை மீட்பு குழுங்கிற பேரில் தான் செயல்பட போகிறோம், அதிமுக பேரில் செயல்பட போகலன்னு அவரும் சொல்லிட்டாரு. ஆக என்னன்னா இப்போதைக்கு அமைதியாக வெளியே இருக்கிறாங்க. தேர்தல் நெருங்க நெருங்க தலைமைகள் என்ன முடிவு எடுக்குதோ அதன் அடிப்படையில் நாளைக்கு உள்ளே வரலாம், வராமையும் போகலாம். அது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு இதே கூட்டணியில் ஒவ்வொருத்தரும் கூட்டணிக்கு வரமாட்டான்னு சொல்கிறாங்க, நாளைக்கு கூட்டணிக்கு வர சீமான் கூட்டணிக்கு வரமாட்டான்னு சொல்கிறாங்க, விஜய் வரமாட்டான்னு சொல்கிறாங்க. நாளைக்கு நெருக்கடியில் ஒரு ஒரு பிரச்சனை அவர்கள் அது அவர்கள் பிரதான பிரச்சனை என்பது தமிழ் தமிழீழ பிரச்சனை, தமிழ்நாட்டுடைய தமிழ் தேசிய பிரச்சனை தான். அந்த தமிழ் தேசிய பிரச்சனையை சாதிப்பதற்கு ஒரு விஷயம் செய்யணும். இப்போ போய் ஒருத்தர் கோரிக்கை வைக்கிற இடத்துல இருக்கக்கூடிய சீமான் ஒரு பத்து எம்எல்ஏ உள்ள இருந்து நடைமுறைப்படுத்த இடத்துல இருப்பாங்களே, எத்தனையோ கிண்டல் அடிச்சார், சீமான் உட்பட கிண்டல் அடிச்சார். யாரு ஒத்த சீட்டு எம்எல்ஏ வேலுமுருகனை. ஆனால் வேலுமுருகனால இன்னைக்கு எத்தனை தீர்மானங்கள் வந்திருக்கு சட்டசபையில்? பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடுல வந்து தமிழர்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு அவர் ஆளுங்கட்சியுடைய கூட்டணியில் இருந்தாலும் பி கே சேகர் போன்றவர்கள் சட்டமன்றத்துக்குள்ள எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, பேசுறதுக்கு நேரம் கிடையாது, சண்டை போடுறாரு. அவ்வளோ சண்டையை போட்டு மீறி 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 என்ன பண்றாருன்னா அந்த அவரால் ஏறத்தாழ பத்துக்கும் மேற்பட்ட தீர்மானங்களை நிறைவேற்றிருக்கார் அவருடைய முயற்சி. ஒரே ஒரு சீட்டு ஒரே ஒரு எம்எல்ஏ வச்சுக்கிட்டு. அப்போ நாளைக்கு ஒரு பத்து சீட்டு சீமான்ட்டியோ ஒரு பத்து சீட்டு விஜய்கிட்டயோ இருந்தால் என்ன சாதிக்க முடியும்? எவ்வளோ விஷயங்களை சாதிக்க முடியும்? உள்ள நிறைய கோரிக்கை வைக்கலாம், செய்யலாம், போகலாம், வரலாம். ஏன்னா வளர்ச்சி என்பது நீங்கள் எடுத்தோடனே அது எப்படி நான் இவங்க சொல்ல வர்றது, நாங்கள் முதல்வராகத்தான் இருப்போம், சாதாரண அல்லது எதிர்கட்சி, ஆனால் ஒரு பத்து சீட்டு வச்சுட்டு நாங்கள் வருவோம். ஒன்றும் இல்லைங்க. ரெண் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் விஜயகாந்தும் ஜெயலலிதா அதிமுகவும் சேர்ந்து போட்டிட்டதுனால தான் அவரும் எதிர்கட்சி தலைவரானார். திமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுச்சு. எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லாத அளவுக்கு இருபத்தி மூணு சீட்டுல சுருங்கிட்டாங்க. அதிமுக வெற்றி விட்டு ஆட்சியில் வந்துச்சு. ஆக அது போன்றான ஒரு சூழல் அமையணும்னா நீங்கள் முதல்ல ஆட்சி அதிகாரத்தை, ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஒன்றும் இல்லைங்க, ஒரு எண்பதாயிரம் ஓட்டு வாங்கி ஜெயிப்போம்னா நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு எழுபதாயிரம் ஓட்டு வாங்கியும் தோல்வியில தான் போய் தள்ளுவீங்க. இன்னைக்கு சீமானுடைய நிலைமை அப்படி தான். எல்லா தொகுதியிலும் போகிறாங்க, வெற்றி பெறாங்க. இப்போ இரு வெற்றி பெறாங்கன்னா ஒரு இருபதாயிரம் ஓட்டு முப்பதாயிரம் ஓட்டு நல்ல வாக்குகள் வாங்கி காட்டுறாங்க. ஒரு சில தொகுதிகள் ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்குறாங்க. ஆனால் வெற்றி பெற்ற ஒரு எம்எல்ஏ கூட சட்டமன்றத்துக்குள்ளே போக முடியல. சட்டமன்றத்துக்குள்ளே சீமானின் குரல் ஒலிக்கணுமா வேண்டாமா? சட்டமன்றத்துக்குள்ள விஜயுடைய குரல் ஒலிக்கணுமா வேண்டாமா? அப்போ இதற்கு கூட்டணி தான் சரி. ஏன் சரின்னா மூன்றாவது அணி ஒன்று இதுவரைக்கும் வரலாற்றிலே தமிழகத்தில் பர்ஃபார்ம் பண்ணதில்லை.
அந்த வரலாறு இந்த முறை திருத்தி எழுதப்படுமான்னு பார்க்கலாம்ல.
ஏன்னா இல்லை என்னன்னா ஒரே ஒரு ஒரே ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டே கேண்டிடேட்டு தமிழ்நாட்டில் ஐம்பது வருஷமா ஜெயிச்சதில்லை. ஜெயிச்சது ரெண்டே ரெண்டு பேர். அதுவும் யாருன்னா அப்பாவு முன்னாள் காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்தார், இருந்து சீட்டு பிரச்சனை வெளியே வந்து போட்டிட்டு ஜெயிச்சு காட்டி திரும்பி போனார் கட்சிக்கு. தளி ராமச்சந்திரன் சொல்லி சிபிஐயுடைய எம்எல்ஏ த கிருஷ்ணகிரி பகுதியில் அவர் கோச்சிக்கிட்டு வெளியே வந்து சீட்டு தரல நின்று ஜெயிச்சு திரும்பி போனார். இந்த ரெண்டு பேர் தான் இண்டிபெண்டன்ட் பதிவாயிருக்கே தவிர கடந்த ஐம்பது ஆண்டுகளாக ஒரே ஒரு இண்டிபெண்டன்ட் கூட ஜெயிக்காத மாநிலம் தமிழ்நாடு. அப்படி இருக்கும்போது இந்த மாநிலத்தை இப்போ நீங்கள் இப்பயும் நீங்கள் ஒரு தேர்தலை சென்று எடுங்க, ஒரு பீகார்லையோ ஒரு யூபிலையோ வேற ஒரு மாநிலத்தில் எடுத்தீங்கன்னா ஒரே ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஜெயிச்சிருப்பாங்க, ஒரு ரெண்டு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஜெயிச்சிருப்பாங்க, மூணு இண்டிபெண்டன்ட், இப்படியான விஷயம் இருக்கும் எல்லா மாநிலத்தையும் இந்தியாவில். தமிழ்நாட்டில் மட்டும் ஐம் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக ஒரே ஒரு சுயேட்சை வேட்பாளரோட வெற்றி பெறல. அப்படியான முடிவு இருக்கக்கூடிய களத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நான் வந்து தனியாக தான் நிற்பேன், போட்டியிடுவேன், வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா? இது மக்கள் நல கூட்டணி என்னாச்சு?
ஒருவேளை அவர் அதிமுகவுக்கு வந்து அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுங்க நீங்க தயாரா இருக்கீங்களா?
அதிமுகவுக்கு என்ன பொறுப்பு துறவுன்னு தலைமை வந்து சொல்லும். ஆனால் தலைமை என்ன சொல்றாங்கன்னா அதிகார பரவ ப பரவலைங்கிறத தேர்தலுக்கு பிறகுதான் அந்த முடிவு எடுக்கணுங்கிற இதை தான் திருப்பி திருப்பி சொல்றாங்க. இன்னும் சொல்லப்போனால் எடப்பாடியார் மிக தெளிவாக இந்த இந்த மாநாட்டு மதுரை மாநாட்டுக்கு முன்பு வரை அவர் என்ன சொல்லி வச்சிருந்தாங்கன்னா, ஒரு திமுகவை தவிர யாரையும் எதிர்த்து பேச வேணாம், பிரச்சாரம் பண்ண வேணாம், காங்கிரஸை கூட விமர்சிக்கலைங்க.
காங்கிரஸ் கூட விமர்சிக்கல, அனைவரையுமே அரவணைச்சார். ஏன்னா பிஜேபி தான் கூட்டணியில் இருக்கிறோம், ஆனால் காங்கிரஸ் ஏன் விமர்சி? ஏன்னா யா தேர்தல் நெருங்கும் வரை நாம் யாரையும் விமர்சிக்கணும், நம்முடைய பிரதான எதிரி திமுக அப்படின்னு தன்னுடைய ஃபோக்கஸை போயிட்டு இவராக தான் விஜயா தான் திமு அண்ணா திமுக உள்ளே இழுத்ததுனால அவர் நேற்று பதில் சொல்லியிருக்காரு, நீ ஒன்றரை வயசு குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கட்சி தொடங்கின நாள்லேருந்து சொல்றாரு அவர். என்ன ஏன்னா இது அம்மா இது வந்து ஏறத்தாழ எழுபத்தி ரெண்டுல தொடங்கி இது வரைக்கும் போயிருக்கு. ஏறத்தாழ இதுக்கு வந்து ஒரு நாற்பது ஆண்டு கால வரலாறு இருக்குது. அதனால அதை சொல்றாரு. அதனால யார் வந்து அதிகார பரவலுக்கும் கூட்டணிக்கு தயாராக இருக்கிறதா அடுத்த அதிகார பரவலுக்கு. நாளைக்கு கூட்டணிக்கு வந்ததுக்கப்புறம் ஆட்சியில் பங்கு அப்படிங்கும்போது இதே ஆட்சியில் பங்கு சிபிஎம் கட்சி மேற்கு வங்காளத்தில் இருக்கும்போது கொடுத்தாங்க தானே, மெஜாரிட்டியாக இருக்கும்போது கூட. ஆக அது போல அதிமுக ஏன் செய்யாது? செய்யற சூழல் இருக்கும், செய்ய மாட்டான்லாம் செய் நாங்கள் செய்யவே மாட்டோம், முடியவே முடியாதுன்னு சொல்ல வரல. ஆனால் நீங்கள் அந்த அதாவது குறைந்தபட்ச ஒத்துழைப்போட, அதாவது ஒன்றும் இல்லைங்க, இப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அதிமுகவும் பிஜேபியும் இப்படிங்கிறது கூட்டணி இயல்பான கூட்டணியாக இருக்கும். ஏன்னா இவர்கள் தமிழ் பேசுவதாக இருக்கட்டும், மத ரீதியான விஷயமா இருக்கட்டும், ஏன்னா நாத்திக சிந்தனை கொண்டவர்கள் கிடையாது இந்த கட்சிகள் சேர்ந்தவங்க. இப்போ திமுக ஒரு நாத்திக சிந்தனை கொண்ட ஒரு கட்சி. என்ன அவருடைய தலைவர்களும் மற்றவங்களும் கோயிலுக்கு போகலாம் வரலாம், அது வேற விஷயம். அதாவது மு க ஸ்டாலினுடைய மனைவியே கோயிலுக்கு போகிறாங்க, அது வேற. ஆனால் கொள்கை, கட்சியுடைய கொள்கைங்கிறது நாத்திகத்தை அடிப்படையாக கொண்டது. ஆனால் அதிமுக கொள்கை நாத்திகத்தை அடிப்படையாக கொண்டது கிடையாது. தலைவர் வேணா அதிமுக இவர் அதாவது அதாவது கொள்கை தலைவராக வேணா நம்ம அண்ணா இருக்கலாமே தவிர, ஆனால் நாத்திகத்தை கடைபிடிக்கிற கட்சி அது கிடையாது அதிமுக. ஆக இது இயல்பான கூட்டணியாக இந்த பாஜகவும் விஜயும் அமையும். அடுத்தது தேர்தலில் இப்போ வெற்றி பெற்று பர்ஃபார்ம் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் ஓட்டுல தான் நம்ம இந்த ஆட்சி மாற்றத்தே ஆயிருக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல. அப்போ அந்த இருபது லட்சம் ஓட்டு நம்ம கன்சாலிடேட் பண்ணால் போதும். அதில் டிடிவி தினகரன் வந்து பத்து லட்சம் ஓட்டு வாங்கி கட்டினார் தனியாக இருக்கும்போது. அப்போ டிடிவி தினகரனும் இந்த அணியில் இருப்பதால் அதிமுக வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு. இந்த பிரகாசமாக இருக்கிறதை திமுக தான் என்ன பண்றாங்க, கூட்டணிக்குள் சலசலப்பு இருக்கிற மாதிரியும் இப்போ பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்து இருக்காதுங்கிற மாதிரியும். அப்போ கே விஜய் நேற்று சொன்ன வார்த்தையில கூட நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பாஜக பாசிச கட்சி அப்படின்னு சொன்னார்னா இதே இலங்கை இனத்தை இனப்படுகொலை செய்த காங்கிரஸை நீங்க என்னவா பாக்குறீங்க? அப்ப இது வரைக்கும் காங்கிரஸ் வாத்திட்டு, ஆனால் நேற்று பேசின அந்த கூட்டங்களை திமுக வாத்திட்டு இருக்காரு, பாஜக வாத்திட்டு இருக்காரு, ஒரு மறைமுகமா கமலை சொல்லியிருக்காரான்னு கூட நமக்கு தெரியல. ஏன்னா நான் வந்து காலம் போய் அரசியலுக்கு வரல, அப்படி அப்படி சொல் நான் உச்சபட்சமாக இருக்கும்போது தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற வார்த்தைகளை கமல்ஹாசனை குறி வச்சு சொல்றாரோன்னு நம்மளுக்கு சந்தேகம் வருது. ஆனா இப்படிலாம் சொன்னவர் ஒரு இடத்த விட காங்கிரஸே பேசல. ஏன்னா ஏன்னா இவர் ரெண்டாயிரத்தி ஒன்பது இலங்கை இனப்படுகொலை நடக்கிற காலத்தில் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்துச்சு. அந்த ச அந்த ஒரு நா நான்கு ஆண்டுகளாக என்ன நடந்துச்சுன்னா காங்கிரஸை இவர் ஆதரித்தார், ராகுல் காந்தியை போய் சந்திச்சார். என்ன அப்ப இதே தான் இப்போ இதே மனநிலை தான் அவர் இன்னுக்கும் பயணிக்கிறாருன்னு எங்களுக்கு சந்தேகம் வருது. ஏன் சந்தேகம் வருதுன்னா, நாளைக்கு பிஜேபி விழுந்து திருப்பி காங்கிரஸ் தான் காங்கிரஸோடு நம்ம கைக்கு வைப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் நான் இதை பா பார்க்குறேன்.
இவ்வளவு நேரம் தமிழக அரசியல் களம் குறித்த பல தகவல்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.